வெல்கம் டு நை லோக்கல் ப்ளேஸ் நான் சிறப்பு அது பெப்பேர் மார்க்கெட் அது செரி மார்கெட் வச்சு இக்கடசை மூத்த போட்டுல இப்போ சார் கணக்கில் இது மார்கெட் ப்ளேஸ் அது பெண்டேர் மார்க்கெட் கொண்டாங்க மார்க்கெட் அது பிரி சனிவாரம் ஜருது மார்க்கெட்டுக்கு உதயம் ஆறு கண்டல வரைக்கும் மார்க்கெட் அந்த ஸ்டார்ட் அங்கே எ ரேட்டு பதாரு வந்து ரெண்டு ரெண்டு வேட்டது எல்லா 咱俩的。<laughs>